ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மரியாதைங்க. மரியாதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் அன்பு செலுத்துறதுக்கு தயாராக இருக்கிறோம். அது எந்த உறவு முறை வேணாலும் இருக்கலாம். சரி வாங்க, இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நல்லதை நீ செய்தால் உன்னை உலகம் வணங்குமடா.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மரியாதை அப்படின்ற ஒரு வார்த்தை நிறைய பேருக்கு பிடிக்கவே மாட்டுது. அதாவது அது அம்மா அப்பா உறவாக இருக்கலாம், இல்லை கூட பிறந்தவங்க உறவாக இருக்கலாம், இல்லை கணவன் மனைவியாக இருக்கலாம், இல்லை காதலன் காதலியாக இருக்கலாம், இல்லை தாத்தா பாட்டி பேரன் பேத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஆல் ரிலேஷன்ஷிப் யாராக வேணாலும் இருக்கலாம். ஸோ இந்த உலகத்தில் நம்ம வந்து படைச்சிருக்கிற உறவு முறைகள் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ரிலேஷன்ஷிப். அது நான் இப்போ சொன்ன எல்லா உறவு முறைகளையும் சார்ந்து. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஒவ்வொருத்தவங்களையும் ஒவ்வொருடைய ரிலேஷன்ஷிப்லேயும் ஒவ்வொரு அன்பை நம்ம புரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம். நிறைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பிஸியாகவே இருக்க மாட்டாங்க, ஆனால் அவங்கள பிஸியாகவே காமிச்சுப்பாங்க. என்னென்னா இப்போ ஒரு அம்மா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு மகனா இல்லை மகளாக இருக்கீங்க. ஒரு அம்மா வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, பாப்பா எப்படி இருக்கே, நல்லா இருக்கியாம்மா, சாப்பிட்டியாம்மா, பிள்ளைங்க எப்படி இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அந்த தாய்க்கு ஒரு ஆறுதல், அந்த வயசான காலத்தில் தம் பிள்ளையை விசாரிக்கிறது, தம் பிள்ளைகள் எப்படி இருக்காங்க, பேரம்பேத்திக்கு எப்படி இருக்காங்க அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் அந்த மனநிலைமை இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது சில பேர் என்ன செய்வாங்கன்னா, அம்மா கொடுத்தா நல்லவங்க, அவங்க ஏதாவது நம்மளுக்கு செஞ்சால் நல்லவங்க, இல்லை அப்படின்னா அவங்களால என்ன இருக்குது நம்மளுக்கு, இனி போ அவங்கள அப்புறம் பார்த்துக்கலாம், நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது நம்மளுக்கு தேவைப்படும் போது அவங்க ஃபோன் கால் அட்டன் பண்ணி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது ரிஜெக்ட் பண்ணுவீங்க. அவங்களுடைய கால்ஸையும் சரி, அவங்களுடைய அன்பையும் சரி. அவங்களுடைய காலுன்னு சொல்கிறத விட அது அவங்களுடைய அஃபெக்ஷன், அன்பை தான் வந்து குறிக்கும். ஸோ அவங்க அந்த அன்புலையும் எதிர்பார்ப்புலையும் நம்ம பிள்ளையை விசாரிப்போன்ற ஒரு ஏக்கத்தோட ஃபோன் பண்ணுவாங்க. ஆனால் அந்த பிள்ளைகள் என்ன செய்வாங்க, திருமணமான பிள்ளைகள், அதாவது அவங்கக்கிட்டேருந்து எதுவுமே கிடைக்கல, எதிர்பா வரலை அப்படின்னா நம்ம ரிஜெக்ட் பண்ணுவோம். ஸோ அதுதான் வந்து மரியாதை. ஏன்னா ஒருத்தவங்க நம்மளை தேடி ஒரு பாசத்தோட ஒரு ஃபோன் பண்ணுறாங்கன்னா அந்த ஃபோனை அட்லீஸ்ட் எடுத்து ஒரு நிமிஷம் நான் ஃப்ரீயாக இருந்தால் போடுறேம்மா அப்படின்னு உங்களுக்கு பேசவே பிடிக்கலனாலும் அவங்கள காயப்படுத்தாமல் நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா அந்த தாய்க்கு எப்படி இருக்கும், அவ்வளோ ஒரு குளிர்ச்சியாக இருக்கும். ஸோ அவங்கள எதிர்பார்க்கவும் வச்சுக்கிட்டு நம்மளுடைய அன்பை வந்து அவங்க அனுபவிக்கட்டும், வலியை உணரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காயப்படுத்துறீங்க பார்த்தீங்களா? தயவு செய்து அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கீங்க. இருக்கும்போது யாருடைய அன்பும் புரியவே புரியாது. தயவு செய்து அனுபவத்தில் சொல்கிறேன். ஒரு அம்மாவாக இருக்கட்டும், ஒரு அப்பாவாக இருக்கட்டும், ஒரு கணவன் மனைவியாக இருக்கட்டும், ஒரு எந்த ரிலேஷன்ஷிப் எடுத்துக்கிட்டாலும் அவங்களுடைய இருக்கும் பொழுது அவங்க காமிக்கக்கூடிய, அவங்க செலுத்தக்கூடிய எந்த கேரிங்காக இருக்கட்டும், அன்பாக இருக்கட்டும், அது நம்மளுக்கு புரியாது. இல்லைன்னா மட்டும்தான் நம்மளுக்கு எப்படி இருக்கும், ரணமாக இருக்கும் ஒவ்வொரு நாட்களும். ஸோ அதனால் இருக்கும் போது உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, அது எந்த உறவு முறையாக இருக்கட்டும், பேசுனாங்கன்னா பேசுங்க. ஒன்றும் நம்ம எப்படி சொல்கிறது, ஒரு கொஞ்சம் தேஞ்சு போயிட போகிறது இல்லையே, குறைஞ்சி போயிட போகிறது இல்லையே. அதனால் எந்த உறவு முறையாக இருந்தாலும் நம்மளை மதிக்கிறவங்கள மதிக்க கற்றுக்கோங்க. ஸோ மதிக்காதவங்கள நீங்கள் அதை எப்படி நடத்துகிறீங்களோ அது உங்களுடைய ப்ராப்ளம். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒருத்தவங்க நம்மளை எதிர்பார்த்து நம்மளை ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா, அந்த மரியாதை செலுத்துகிறாங்கன்னா, அந்த மரியாதைக்கு காரணம் அன்பு தான் நம்ம கொடுக்க முடியும். ஸோ அந்த அன்பை உங்களால் கொடுக்க முடியலைன்னா ஒரு ஃபோன் கால் அட்டன் பண்ணி சொல்லிடுங்க, இப்படி இருக்குமா நான் அப்புறம் போடுறேம்மான்னு. அது போல் நிறைய உறவு முறைகள் அப்படி தான் இருக்கீங்க. ஒரு யாராக வேணாலும் இருக்கட்டும், நான் பொதுவான கருத்து தான் சொல்கிறேன். அப்படி நம்ம ஒரு ஃபோன் கால் பண்ணுறோன்னா நம்ம எப்பவுமே பிஸியாகவே காமிச்சுப்போம். ஆனால் உண்மையிலேயே பிஸியாகவே இருக்க மாட்டோம். அவங்க ஃபோன் பண்ணுறாங்க, அவங்கக்கிட்ட பேச பிடிக்கலைன்னா நம்ம ஃபோன் காலே எடுக்க மாட்டோம். எதுக்கு அப்படி பண்ணணும்? அவங்க அவங்கக்கிட்ட உங்களுக்கு பேச பிடிக்கலைன்னா ஓப்பனாக சொல்லிவிடுங்க, நான் அப்புறம் பண்ணுறேம்மா, எனக்கு கொஞ்சம் டைம் பிஸியாக இருக்கேன், இல்லை எனக்கு பேச கொஞ்சம் உனக்கு சஞ்சலமாக இருக்குது, நானே ரிலாக்ஸ் ஆகிட்டு பண்ணுறேன் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஒருத்தவங்க நம்மளை எதிர்பார்த்து ஃபோன் பண்ணும்போது அந்த ஃபோன் கால் அட்டன் பண்ணலன்னா அந்த இடத்துல நீங்கள் இருந்து யோசிச்சு பாருங்கள். ஸோ அந்த காயம் என்னன்றது புரியும். உண்மையாக அன்பு இருக்கிறனால தாங்க நீங்கள் என்ன இன்சல்ட் படுத்தினாலும், நீங்கள் என்ன காயப்படுத்தினாலும் உங்களை தேடி வந்து ஐயோ அவங்க சாப்பிட்டாங்களா இல்லையா தெரியலையே, அவங்க என்ன பண்ணாங்க தெரியலையே அப்படின்ட்டு ஒரு காதலன் காதலியாக இருக்கட்டும், ஒரு கணவன் மனைவியாக இருக்கட்டும், அது எந்த உறவு முறையாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி நம்மளை விசாரிக்கணும்னு ஏக்கத்தோடு நம்மளை ஃபோன் பண்ணி விசாரிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுங்க, மரியாதை கொடுங்க. பிடிக்கலைன்னா பிடிக்கலன்னு சொல்லிடுங்க. அந்த காயம் கூட அவங்கள பெருசாக காயப்படுத்தாது, அந்த வார்த்தை கூட அவங்கள பெருசாக காயப்படுத்தாது. ஆனால் நீங்கள் அட்டன் பண்ணாமல் அவங்கள ரிஜெக்ட் பண்ணும்போது அவங்களுக்குள்ளே எத்தனை கேள்விகள் வருதுமே, ஐயோ நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம ஏதாவது அவங்கள காயப்படுத்திட்டோமோ, அவங்கள ஏதாவது நம்ம சொல்லிட்டோமோ, இல்லை நம்மளே அறியாமல் ஏதாவது சொல்லிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்குள்ளே ஆயிரம் கேள்விகள் அவங்களுக்கு தோணும். ஸோ அந்த மாதிரி தோண வைக்கிறத விட பிடிக்கலைன்னா ஒரு வார்த்தை பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த ஒரு காயம் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு நாள் தான் அவங்களுக்கு புண்படுத்தும். அது இல்லாமல் நீங்கள் ஒவ்வொரு நாளும் அவங்க ஃபோன் பண்ணுறாங்களா அப்புறம் பார்த்துக்கலாம், அவ தானே அவன் தானே அப்படின்னு சொல்லிட்டு எகத்தாளன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதாவது ஒரு அசால்ட்னஸ் அப்படின்ற அந்த கேரக்டரில் நம்ம இருக்க வேண்டாங்க. ஏன்னா வாழப்போகிற ஒரு வாழ்க்கை அன்பு தாங்க இந்த உலகம். அன்பு நிறைஞ்சி நம்ம இருக்கோம் இருந்தனா நம்மளுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் நம்மளுக்குன்னு ஒரு கூட்டம், நம்மளுக்குன்னு ஒரு உறவு முறை, நம்மளுக்குன்னு ஒரு ரிலேஷன்ஷிப் நம்மளுக்குன்னு ஒரு ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்குன்னு ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க, நம்மளுக்குன்னு ஒய்ஃப் இருக்காங்க, நம்மளுக்குன்னு ஹஸ்பண்ட் இருக்காங்க, நம்மளுக்குன்னு அம்மா அப்பா இருக்காங்க அப்படின்ற அந்த ஸ்ட்ரென்த்து வரும் பாருங்க, பவர். அது யாராலையுமே கொடுக்க முடியாதுங்க. ஸோ அந்த பவர் கொடுக்க உங்களை தேடுறாங்க ஒருத்தவங்கன்னா நீங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. பிடிக்கலைன்னா பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிடுங்க. ஸோ அந்த ஸ்ட்ரென்த்தை இழந்துட்டிங்கன்னா மறுபடியும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் தான் அதை ஃபீல் பண்ணுவீங்க. அன்னைக்கு ஃபோன் போட்டாங்களே, இப்படி தானே நம்ம டிஸ்கரேஜ் பண்ணோம், இப்படி தானே நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலே யாருமே உண்மையாக நம்ம கிட்ட பழகுறவங்க யாரு, பொய்யா பழகுறவங்க யாருன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். ஆனால் அந்த அன்பை என்ன செய்ய முடியாது, நம்மளால ரிஜெக்ட் பண்ணவே முடியாது. ஏன்னா அந்த அன்பு அந்த அந்த பர்சனை நம்மளுக்கு அவ்வளோ பிடிக்கும். அவ்வளோ பிடிக்கிறனால தான் அவங்க என்ன செஞ்சாலும் நம்ம என்ன செய்கிறோம், அவங்கள நம்ம எதுவுமே சொல்ல முடியாமல், மெல்லவும் முடியாமல், முழுங்கவும் முடியாமன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம நடுத்தரத்தில் மா மாட்டிட்டு முழிச்சிட்ருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட அன்பை நீங்கள் மிஸ்யூஸ் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் அது தப்புங்க. தயவுசெய்து உங்களை உண்மையாக அன்பு செலுத்துறனால தான் அந்த பர்சன் என்ன செய்கிறாங்க, உங்களை மதித்து ஒரு ஃபோன் காலோ இல்லை உங்கள் கூட பேசுகிறாங்க, நீங்கள் என்ன திட்டினாலும் நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்ககிட்ட வராங்க அப்படின்னு இருக்கும் பொழுது நீங்கள் அவங்கள மிஸ்யூஸு பண்ணக்கூடாது, அவங்களுடைய அன்பை ரிஜெக்ட் பண்ணக்கூடாது. ஸோ இது நான் தாய் டாப்பிக்கில் ஆரம்பித்தேன். ஒரு அம்மா, இப்போ ஒரு அம்மா வந்து ஒரு சமையல் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த சமையலை ஒரு புள்ள சாப்பிடும்போது, அப்பா தம்பி எப்படிப்பா இருக்கு, ஐயா நல்லா இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. மகனே நல்லா இருக்காப்பா, தம்பி நல்லா இருக்கா அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த தாய் அந்த மகன் அந்த குழம்புல உப்பு இல்லை காரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சும் ஒரு நல்ல மகன் என்ன செய்வான், சாப்பிட்ருவான். அம்மா இதில் ஏதோ ஒன்று குறையா இருக்க மாதிரி இருக்கு, அது அடுத்த டைம் பார்த்து மிஸ்டேக் பண்ணிக்கோமான்னு நல்ல ஒரு பிள்ளை என்ன செய்யும், சொல்லும். அதே ஒரு எப்படி சொல்கிறது, அம்மாவை புரிஞ்சிக்காம, அவங்களுடைய பாசத்தை புரிஞ்சிக்காம, அவங்களுடைய கேரிங்கை புரிஞ்சிக்காம ஒரு மகன் என்ன செய்வான், என்னம்மா இதில் உப்பு இல்லை காரம் இல்லை என்னத்தான் செஞ்சு இருக்கியோ, தூக்கிட்டு போ, நல்லாவே இல்லை, ஏதோ சும்மா பசிக்கு கொஞ்சம் சாப்பிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லும் பொழுது அந்த தாயோட உள்ளம், அந்த பாசம் எப்படி ஒரு நொறுங்கி போகும் தெரியுமா? ஒரு கண்ணாடி கிளாஸ் தூக்கி கீழே போட்டால் எப்படி நொறுங்கி போகுமோ அது போல் அவங்களுடைய இருதயம், அவங்களுடைய அன்பு அப்படியே உடஞ்சி போகும். ஸோ யாரையுமே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு காயப்படுத்தாதீங்க. உங்களுக்கு பிடிக்கலையா அமைதியாக விட்டுருங்க. அது எந்த விதத்தில் சொன்னால் அப்படி அமைதி ஆகுமோ அந்த மாதிரி அமைதியாக சொல்லி அவங்கள ரிஜெக்ட் பண்ண பாருங்க, தவிர அவங்கள காயப்படுத்தாதீங்க. இப்போ அந்த குழம்பு நல்லா இல்லைன்னா என்ன, அம்மா இப்படி ஏதோ ஒன்று மிஸ்டேக் இருக்குது, அதை அடுத்த டைம் சரி பண்ணுமானா அதை தாய் சரி பண்ணிடுவாங்க. ஆனால் நம்ம என்ன செய்வோம், எடுத்தன் கவுத்தன் பேசும் பொழுது அவங்களுடைய ஹர்ட், அவங்களுடைய ஹார்ட் எந்த நிலைமைக்கு நொறுங்குன்றது தெரியாமல் நம்ம என்ன செய்வோம், டக்குன்னு பேசிடுவோம். ஸோ அந்த மாதிரி யா அது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு தாயோட அன்பை எடுத்து அது போல தான். அப்போ அந்த தாய் அடுத்த நேரம் என்ன செய்வாங்க, உனக்கு நான் என்ன செஞ்சாலும் உண்மையான அன்பு இருக்கிற தாய் ரெண்டு நேரம் மூணு நேரம் பொறுத்து பார்ப்பாங்க. நாலாவது நேரம் அந்த தாய் என்ன செய்வாங்க, உனக்கு நான் என்ன செஞ்சாலும் நீ இப்படி தான் இருக்க, அப்போ நான் வந்து உனக்கு கேர் பண்ணுறத குறைச்சிக்கிறேன், அதாவது உனக்கு சமையல் ருசியாக பண்ணி தரேன்ல, என்னென்ன செஞ்சால் என் பிள்ளைக்கு பிடிக்கும்னு அதெல்லாம் நான் இனி பண்ண மாட்டேன், ஏதோ ஒன்று கடமைக்கு உனக்கு செஞ்சு வைப்பேன் அப்படின்ற அந்த மனப்பக்குவம் அவங்களுக்குள்ள சில நாட்கள் போக போக என்ன ஆகிடும், அந்த அன்பு குறைய ஆரம்பிக்கும். இப்படி தாங்க எல்லா உறவு முறைக்கும் எடுத்துக்காட்டு இது ஒன்று தான். அப்போ நீங்கள் ஒரு லவ்வர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களை ஒரு பொண்ணோ ஒரு பையனோ அதிகமாக கேர் பண்ணி நைட்டு மூணு மணி கூட சில லவ்வர்ஸ்லாம் பேசிப்பாங்க. பேசி அவ்வளோ நேரம் உங்களுக்காக தூக்கத்தை விட்டு கேர் பண்ணி பேசுகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய அன்பை ஒரு ரெண்டு மூணு தடவை ஹேட் பண்ணுற மாதிரி பேசிட்டிங்கன்னா என்ன ஆகிடும், அவங்க உங்களை விட்டு போயிடுவாங்க. இதுதான் எல்லா ரிலேஷன்ஷிப்பும். அது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி. சில மனைவிமார்கள் என்ன செய்வாங்க, ஹஸ்பண்ட் என்னதான் செஞ்சாலும் ஒரு பிறந்த நாளைக்கு ஒரு புடவை வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும் சரி, இல்லை வேறு எது வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும் சரி, அது நல்லா இல்லைன்னா கூட பிடிச்சிருக்குங்க, சூப்பராக இருக்குங்க நீங்கள் எடுத்து கொடுத்துருந்த அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி பாருங்க. அந்த கணவன் இன்னும் உங்களுக்கு இம்ப்ரெஸ் பண்ணதான் உங்களுக்கு ஆசைகள், அதாவது அதிகமான உங்களுக்கு பிடிச்சது என்னன்னு தேடி தேடி வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. சில மனைவிமார்களுக்கு அதெல்லாம் தெரிய மாட்டேது. நீ என்ன வாங்கிட்டு வந்த, நீ என்ன வாங்கி எது வாங்கிட்டு வந்தா இப்படி தான் இருக்குது அப்படின்னு ஒரு மாதிரி வள வள கொல கொலன்னு பேசுவாங்க. அந்த இடத்துமே ஹஸ்பண்ட் ஆஃப் ஆயிடுவாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடாது. இப்போ ஒன்று பிடிக்கலையா நான் போய் வாங்கிக்கிறேங்க, இல்லை என்னை கூட்டு போய் வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்கிறது அது நல்லா இருக்குது. அப்படி விட்டுட்டு நீ என்ன வாங்கிட்டு வந்த, உன் செலெக்ஷனும் நல்லா இல்லை, நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, எதுவுமே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சில பேர் என்ன பேசணும்னு தெரிய மாட்டாங்க, படப்படன்னு போட்டு பொறிச்சு தூளாக்கிடுவாங்க, அப்பளம் தூள் பண்ண மாதிரி. அப்படி யாருடைய இருதயத்தையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, நொறுக்கக்கூடாது. அதே போல் கணவன்மார்களும் மனைவிக்கு அந்த மாதிரி தான். அவங்க செஞ்சு வச்ச சமையல்லையும் ஏதாவது மிஸ்டேக் இருந்ததுன்னா உண்மையிலே என் ஹஸ்பண்ட்லாம் அதெல்லாம் நான் லக்கு தான் சொல்லணும். நல்லா இல்லைனாலும் ஒரு நேரம் போட்டு சாப்பிடுவாங்க, நல்லா இருந்துச்சுன்னா ரெண்டு நேரம் போட்டு சாப்பிடுவாங்க. அப்போ நான் அதுலேயே புரிஞ்சுப்பேன். ஆனால் அவங்க வாயிலேருந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அப்படியும் பர்சன்ஸ் இருக்காங்க. நிறைய பேர் அதையும் என்ன செய்வாங்க, மிஸ்டேக்காக சொல்லுவாங்க. என்ன செஞ்சுருக்க, நீ செஞ்சது எதுவுமே நல்லா இல்லை, தூக்கிட்டு போ அப்படின்னு. அது மாதிரி யாரையுமே வார்த்தைகளாலேயும் சரி, அதாவது செயல்களாலேயும் சரி காயப்படுத்தக்கூடாது. நம்மளுக்கு ஒருத்தவங்க ம மதித்து நம்மளை அன்பு செலுத்துகிறாங்கன்னா அவங்கள நம்ம மரியாதை கொடுக்கணும். அது எந்த உறவு முறையாக இருக்கட்டும், தாய் தகப்பனாக இருக்கட்டும், கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், ரத்த பந்தமும் இருக்கட்டும், அசல் யாராக இருக்கட்டும், எந்த உறவு முறையாக இருந்தாலும், எந்த ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் எவ்ரி ஒன் அதுதான் நான் சொல்லுவேன். மரியாதை கொடுக்க தெரிஞ்சிங்கன்னா உங்களுக்கு அதை விட ஒரு ஸ்ட்ரென்த் இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இருக்காது. அப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, பணம் இருந்துச்சுன்னா தன்னால் மரியாதை வருங்க. அப்படி கிடையாதுங்க. பணன்றது இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கும், நாளைக்கு என்கிட்ட இருக்கும், நாளைக்கு என்கிட்ட இருக்கும், நாளன்னைக்கு உங்ககிட்ட இருக்கும். இப்படி தான் இந்த உலகம் சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். சுத்தாமல் நின்றுச்சுன்னா ஒன்றுமே முடியாது, இந்த உலகம் அவ்வளோதான், ஆஃப் ஆகிடும். ஸோ அது போல தான் யாருக்கு எந்த நேரத்தில் என்ன கொடுக்கணுன்றது இந்த இந்த உலகத்தில் தெரியும். ஸோ யார் எண்ணம், அதை நான் டாபிக் பேசியிருந்தேன், எண்ணம் போல் வாழ்க்கை. யார் என்ன எப்படி பாசிட்டிவாக திங்க் பண்ணுறீங்களோ அந்த பாசிட்டிவ் உங்ககிட்ட கண்டிப்பாக வந்தடையும். நீங்கள் இன்னைக்கு நான் நல்லா இல்லை, நாளைக்கு நான் நல்லா இருப்பேன்னு நம்புனீங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நான் என்னுடைய இப்போ ரிலேஷனில் யாரோ ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்க கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்கன்னு சொன்னோன்னா நடக்காது. நாளைக்கு அவங்க கண்டிப்பாக நல்லா இருப்பாங்கன்னு உங்கள் ஒரு வார்த்தை உங்கள் வாயால் சொல்லி பாருங்கள், அது உங்களுக்கும் வரும், அவங்களையும் போய் சேரும். ஸோ அப்படிதான். அதனால பணத்தை வச்சுலாம் யாரையுமே யாரையும் ஒப்பிட்டு பார்க்காதீங்க. பணன்றது ஒரு பேப்பர், உஃப்னு ஊதுனா பறந்துருங்க. ஆனால் உறவு முறையோ ரிலேஷன்ஸோ அன்போ அப்படிலாம் கிடையாது. பிடிச்சு வைக்கணும்னு நினச்சாலும் பிடிக்க முடியாது. அது வந்து ஒரு ஆழத்துலேருந்து வரும் பாருங்க, அதுதான் உண்மையான எஃபெக்டான ஒரு லவ், அன்பு. அந்த அன்பு எப்படி எதை மூலியமாக வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு சின்ன குழந்தைய நீங்கள் என்ன திட்டி பாருங்க, அந்த குழந்தை என்ன செய்யும்? அடுத்த முறை அம்மா கிட்ட, ஒரு அம்மா சின்ன குழந்தை ஏதாவது தப்பு பண்ணால் பொறுத்து பொறுத்து பார்ப்பாங்க. ஒரு முடியாத ஒரு கட்டத்துக்கு என்ன செய்வாங்க, ரெண்டு அடி டப்புன்னு அடிப்பாங்க. அப்போ அடிக்கும் பொழுது அந்த குழந்தை அதையே நினச்சிட்டு இருக்குமா? அடுத்த செகண்டு அம்மா அப்படின்னு ஓடி வரும். அதுதாங்க உண்மையான லவ். அது போல தாங்க உண்மையாக ஒவ்வொருத்தவங்களும் இந்த உலகத்தில் இருக்கணும். ஸோ அதை விட்டுட்டு அவள் ஒன்று செஞ்சுட்டா இவ ஒன்று செஞ்சுட்டா நம்ம அதையே ரிப்பீட்டடாக பேசும் பொழுது நீங்களும் காயம் அடைஞ்சு அவங்களையும் காயப்படுத்தி உங்களுடைய டைமையும் வேஸ்ட் பண்ணிட்டு அப்படி இருக்கிறத விட கேரிங்காக அடுத்தவங்க உங்களை செலுத்துகிறாங்களோ அப்படின்னு அந்த பர்சனை நீங்கள் கண்டுட்டீங்கன்னா உங்ககிட்ட ஒரு அவ்வளோ உயிராக இருப்பாங்க. ஐயோ இவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினச்சி ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அப்படிப்பட்ட பர்சனை உங்கள் லைஃப்பில் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அவங்க என்னதான் தப்பு செஞ்சாலும் அது உங்களுக்கு பெருசாகவே தெரியாது, அந்த அன்பு மட்டும்தான் பெருசாக தெரியும். ஸோ அப்படிப்பட்ட பர்சனை கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் கிடைச்சிருந்ததுன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படி கிடைக்கலன்னா நீங்கள் அதை வந்து எப்படி சொல்கிறது, நீங்கள் நீங்கள் அப்படியே இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு மரியாதை கிடைக்கல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இப்போ எனக்கு ஒருத்தவங்க மரியாதையே கொடுக்க மாட்றாங்க, என்னை யாருமே மதிக்க மாட்றாங்க அப்படின்னு நினச்சேன்னா நான் என்ன செய்யணும்? நான் அமைதியாக சும்மா என்னை யாருமே மதிக்கலை மதிக்கலைன்னு சொல்லிட்டு இருந்தால் எனக்கு மரியாதை வருமா? அடுத்தது நான் என்ன பண்ணணும்? என் மைண்ட், நான் இப்படி இருக்கிறனால தானே என்னை மதிக்க மாட்றாங்க. நான் எழுந்திரிச்சு ஓடுவேன். நான் எழுந்திரிச்சு என்ன செய்யணும், எனக்கு என்னால் முடிஞ்சதை நான் என்ன பண்ணுவோம், அடுத்த ஸ்டெப்பு என்ன பண்ணணும் அப்படின்றத ஒவ்வொன்றுத்துலேயும் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் செலுத்தி, பட் அதுக்கான எஃபெக்டை ஃபுல் எஃபெக்டை நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் வந்து ஒரு அச்சீவ் பண்ண முடியும். அப்போ அந்த அச்சீவ்மெண்ட் பண்ணிங்கன்னா இப்படி இருந்தவ இப்படி ஆயிட்டாளே அப்படின்னு நினச்சிட்டு உங்களுக்கு தன்னால் அந்த ரெஸ்பெக்ட் வரும். உங்களுக்கு யாரும் மரியாதை கொடுக்கலன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ரெஸ்பெக்ட்க்கு காரணம் நீங்கள் தான். அப்போ நீங்கள் அப்படியே தூங்கிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. எழுந்திரிச்சு ஓடுங்க. எழுந்திரிச்சு ஓடுங்க மீன்ஸ் இப்போ ஒரு கோதுமையை எடுத்துக்கோங்க. கோதுமை அழகாக நம்மளுக்கு ரெடியாகி தளிர் அப்படியே தான் அந்த அறுவடை பண்ணுற நேரம் வந்துட்டு கோதுமைக்கு அந்த கோதுமையை அப்படியே வச்சு கையில் பார்த்துட்டு இருந்தால் அதுக்கு அழகு என்ன? ஒன்றுமே கிடையாது. அதை மிஷினில் கொடுத்து மாவாக அரைச்சி அந்த மாவை என்ன செய்வோம், நம்ம ப்ரெட்டாக ரெடி பண்ணுவோம், இல்லை கேக்காக ரெடி பண்ணுவோம். அதுக்கு என்னென்ன எஃபெக்ட் தேவை? கேக்குக்கு டெக்கரேஷன் பண்ணுவோம். அந்த டெக்கரேஷன் பண்ணி ஒருத்தவங்ககிட்ட சேல்ஸ் பண்ணி நம்ம விற்றனா அது வந்து அடுத்தது அவங்க சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி அதுக்கு ஒரு எஃபெக்ட் கொடுத்து நம்ம கொடுத்தனால அதுக்கு வேல்யூபிளாக மாறிடுச்சு. அது போல தான் அந்த மாவை ஒரு ப்ரெட்டாக மாற்றுறாங்கன்னா ப்ரெட்டு சாண்ட்விட்சாக மாறும். சாண்ட்விட்ச் என்ன செய்வாங்க, டேஸ்ட் பண்ணி அடுத்தவங்க சாப்பிடுவாங்க. அது போல தான் நம்ம ஒரு கோதுமையாக இல்லாமல் அடுத்து அடுத்தது மாவா ப்ரெட்டாக சாண்ட்விட்சாக மாறி அடுத்தவங்களுக்கு ருசி கொடுக்கக்கூடியதாக நம்ம இருந்துட்டோன்னா, அதாவது ருசி மீன்ஸ் அடுத்தவங்க நம்மளை மதிக்கணும்னா நம்மளுடைய எஃபெக்ட் எதை நோக்கி இருக்கணுன்றது நம்ம தான் திங்கிங் தாட் கொண்டு வரணும். ஸோ அதை கொண்டு வந்துட்டோன்னா நம்மளை இப்படின்னு போடுற நேரத்தில் ஆயிரம் பேர் நம்மளை சூழ்ந்து வந்து நிற்பாங்க. நம்ம எஃபெக்ட் இருக்கணும் கண்டிப்பாக. இருந்துச்சுன்னா நம்மளை அவ்வளோ பேரும் தூக்கி தலைமையில வச்சு கிரீடமாக பாராட்டுவாங்க, நம்ம அன்புக்கு ஏங்கி தவிப்பாங்க. அப்படி தான் நம்ம இருக்கணுமே தவிர அடுத்தவங்க அன்பை நோக்கி நம்ம போகவே கூடாது. அது போனால் பொய்யான அன்பாக இருந்தால் நம்மளுக்கு தானே காயும், நம்ம தானே ஸ்ட்ரெஸ் ஆகிறோம், நம்ம தானே டிப்ரெஷனில் ஆகிறோம், நம்ம தானே மனநோய் பாதிக்கிறோம். ஒவ்வொரு நேரமும் இப்படி சொல்கிறதுக்குள்ளே நம்மளுக்காக வெயிட் பண்ணாது, போயிட்டே இருக்கும், ரன்னிங்லேயே தான் இருக்கும் இந்த உலகம். ஸோ நம்ம கொடுத்த அந்த நேரத்தை, பொன் போன்ற அந்த நேரத்தை நம்ம லைஃப்பில் எப்படி அதை கொண்டு போகிறோம், எப்படி அதை பயன்படுத்துகிறோம், எப்படி நம்ம அதை மற்றவங்களுக்கு அதை எஃபெக்ட் போட்டு காமிக்கிறோம், நம்மளை எத்தனை பேர் தேடி வரணும் அப்படின்றது உங்களுடைய பவரில் தான் இருக்குது. ஸோ உங்கள் பவரை நீங்கள் எப்படி வெளிப்படுத்துகிறீங்கன்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இந்த கான்செப்டை எத்தனை பேருக்கு இது பிரயோஜனமாக இருக்குன்றது எனக்கு தெரியல. பட் என்னுடைய ஆள் மனசில் இருந்து நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே தாட் என்னென்னா, எல்லாருமே அன்பாக இருக்கணும், எல்லாருக்கும் மரியாதை கிடைக்கணும். அதை நீங்கள் அனுபவிச்சுட்டு என்னோட கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் பேசுனது நல்லா இருக்குது, இல்லை இந்த மிஸ்டேக்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு என்னுடைய வீடியோக்கு நீங்கள் ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் இதே போல் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.